நொங்கு வண்டில் ரெடி வருகுது, நொங்கு வண்டில் வருகுது, நொங்கு வண்டில் வருகுதுடா. பய புள்ளையல் எப்படியெல்லாம் வாழ வேண்டியவனில் வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டானுங்களே. ச்சே, அதை நினைக்கக்குள்ள பெரிய கவலையா. பாருங்களேன், இந்த நொங்கெல்லாம் ஒரு காலத்துல நாம எப்படி திண்டு குடிச்சு எப்படி வாழ்ந்த நாம இன்றைக்கு இதை கடையில வாங்கி குடிச்சு போட்டு அப்படியே தூக்கி போட்டு போறானுங்களே. ஆனா இந்த 90s kids இருக்கானுங்களே, அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறோமாங்க. நாம எல்லாம் நொங்க குடிச்சு போட்டு நொங்க தூக்கி எறிஞ்சிட்டு போய்த்துருவோம். ஆனா அந்த பய உள்ள நொங்க குடிச்சு போட்டு இந்த நொங்க வச்சு என்ன என்ன வேலையெல்லாம் பார்த்திக்கானுங்கன்னு நான் காட்டுறேன். இன்றைக்கு வாங்க, எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க. என்னடா பப்ஜி, என்னடா ஃப்ரீ ஃபயர், வாங்கடா இந்த நொங்குலேயே ஒரு விளையாட்டு இருக்கு, காட்டுறோம். வாங்க வாங்க வாங்க. ஓடியா, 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 எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. அட உண்மையா தாங்க, இதுல ஒரு மாதிரி விளையாட்டே இருக்குது. வாங்க இன்றைக்கு நாம விளையாடுவோமா? செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ தள்ளாம பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த 2Kல பிறந்தவங்க மிஸ் பண்ணுவாங்க, இந்த 90ஸ்ல பிறந்தவங்களுக்கு இதை அனுபவிச்சது, 2Kல பிறந்தவங்க மிஸ் பண்ணின வீடியோ அனுபவிச்ச நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி கமெண்ட்ஸை கருத்துல சொல்லுங்க. வாங்க எப்படி செய்யறேன் என்ன செய்யறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆத்தாடி, வந்து இருந்தாச்சு பாருங்க. இப்ப பாருங்க, இந்த பயவுள்ளைங்க நாமெல்லாம் கடையில நொங்க வாங்கி குடிச்சு போட அப்புறம் தூக்கி போட்டு எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பான். ஆனா இந்த பயவுள்ளைங்க அப்படி இல்லை. அப்படி வெட்டி எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்க நொங்கு வாழ்க்கையில ஒரே ஒரு தரமாச்சும் குடிச்சிருந்தீங்கன்னு சொன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க, நாம நொங்க குடிப்போம் இப்போ முதல்ல. செம்மையா இருக்கும் தெரியும் தானே? வேற லெவல். அடுத்ததையும் வெட்டுவோமா? நம்மளோட நாட்டோட அருமை வெளிநாட்டுல இருக்கிறார்களுக்கு எங்கெங்க புரிய போகுது. வெட்டியாச்சு. இங்க பாருங்க, இந்த மாதிரி மூணு கண் இருக்குதுல்ல, இதுல இப்படி கையை விட்டா அப்படி தண்ணி தெறிக்கும். குடிச்சிருக்கிறீங்களாங்க? வேற லெவல்ல இருக்கு. இந்த வீடியோ இதெல்லாம் இங்க மறக்க இயலாத கடந்த கால நினைவுகள். நிறைய பேர் வாழ்க்கையில மிஸ் பண்ணியிருப்போம், நிறைய பேர் அனுபவிச்சிருப்போம். ஆனா இப்ப இதையெல்லாம் அனுபவிக்க இயலாத ஒரு நிலையில நாம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காண்டி தான் இந்த மாதிரி வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த சேனலை இப்போ மேலே பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க.
செம்ம. வந்த வீடியோக்குள்ள வர அப்புறம் இதை மறந்துடுவேன். இப்போ பாருங்க, வெட்டினதுக்கு அப்புறம் ரெண்டையுமே வெட்டி நம்ம குடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டையும் வீச மாட்டாங்க. நாம எல்லாம் ரோட்ல வீசிட்டு போய்த்துருவோம். ஆனா 90s kids என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? பாருங்க, இந்த மாதிரி ஒரு குச்சி சீவி எடுத்துக்கொள்வாங்க. நல்லா பாருங்க, ரெண்டு பக்கமும் கூரா இந்த மாதிரி ஒரு குச்சி சீவிக்காங்க. சீவிக்கிட்டு இதுல அப்படியே அப்படின்னு இவரை மாட்டிடுவாங்க. அப்புறம் இவரை எடுத்து இந்த பக்கமா மாட்டிட்டாங்க. வந்துருச்சுல்ல, வந்துருச்சுல்ல, செம்மையா ஓடுதுல்ல. இப்ப பாருங்க, இந்த மாதிரி ஒரு கெப்பு வச்ச கம்புங்க, இந்த மாதிரி கெப்பு இருக்கணும். வச்ச ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு இவர இந்த பக்கங்கள் ரெண்டையும் கத்தியால கொத்தி இவரை தூக்கி அப்படி போட்டுருவோம். போட்டுட்டு இப்ப பாருங்க, இந்த மாதிரி கம்புல வேற மாற்றம் மாட்டிக்கின்னு சைக்கிள், இந்த சைக்கிளுங்க இது. இதெல்லாம் அந்த காலத்துல நொங்கு குடிச்சிட்டு இதை வச்சு ஒரு பாரம்பரிய விளையாட்டு. கடந்த காலம் உண்மையிலேயே அது ஒரு பொற்காலம், மறக்க முடியாத நினைவுகள். இப்பெல்லாம் ஃபோனில் பப்ஜி, அப்புறம் விளையாடுறதுக்கு வழியே இல்லை. அதனால நிறைய பிள்ளைங்க போதையிலும் அதுலையும் இதுலையும் இறங்கிட்டாங்க. அந்த காலம் அப்படி இல்லைங்க, அது ஒரு பொற்காலம். அந்த காலத்துல உள்ள சில நினைவுகளை தான் நாம வீடியோ மூலமா கொண்டு தரப்போறோம். பாருங்க, இந்த சைக்கிள் எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாருங்க. நீங்க செம்மையா இருக்கும். நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம் உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு. இந்த மாதிரி ஒரு கெப்பு வச்ச மாதிரி ஒரு கம்பு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நொங்கு எடுத்து இந்த பக்கம் உண்டு இந்த பக்கம் ஒரு நொங்கு எடுத்துக்கிட்டு இதை வந்துட்டு இதுல போட்டுக்கொள்ளுங்க. போட்டுக்கிட்டு இந்த கெப்புக்குள்ள இவரை மாற்றம். இப்போ இந்த சைக்கிள் எப்படி ஓடுதுங்கிறத வாங்க ரோட்ல ஓடி பார்ப்போம். நாம எப்படி ஓடுறோம், எப்படி தள்ளுறோம், என்ன மாயண்டா வாங்க. அப்படியே அப்படியே அப்படியே. நொங்கு வண்டில் வருகுது, நொங்கு வண்டில் வருகுது, நொங்கு வண்டில். எப்படி இருக்கி நம்மட நொங்கு வண்டில்? நல்லா இருக்கா? இந்த நொங்கு வண்டில் வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி நொங்கு வண்டில் வீடியோ நீங்க செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு நினைச்சு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை யார் யாரெல்லாம் மிஸ் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு காலம் கடந்த நினைவுகள் பத்தின ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் நண்பன். நான் நொங்கு வண்டியில கொஞ்சம் பிஸியா போறேன். நொங்கு வண்டி வருகுது, நொங்கு வண்டில் வருகுது, நொங்கு வண்டில் வருகுதுடா.